என் கண்முன்னே நிற்கிறது வானகரத்திலே நடந்த அந்த அசிங்கம். கிள்ளிப்பு தூரிகையால் அள்ளித்தேன் மையெடுத்து புள்ளி வைத்து வரைந்திட்ட அந்த பொன்னுருவ ஓவியம், இந்நாட்டு அரசியலை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய அந்த தேவதை, என் பெற்றோர் வைத்த ஜெயலலிதா என்கிற பெயரையே நான் மறந்து போகும் அளவுக்கு நீங்கள் அழைக்கின்ற அம்மா என்னும் ஒரு சொல்லுக்காகத்தான் என் ஆயுளையே அர்ப்பணித்து உழைக்கிறேன். எனக்கென்று உறவுகள் கிடையாது, எனக்கென்று சொந்தம் என்று யாரும் இல்லை, என் இல்லமும் உள்ளமும் நீங்கள் மக்களாகிய நீங்கள் மட்டும்தான் என்று அந்த தெய்வம் உதிர்க்கின்ற வார்த்தையை கோர்க்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று சொன்னார். அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புறப்பட்டு கொடநாடு போகிற போது அழைப்பார்கள் எங்களை எல்லாம். நான் வருவதற்கு 2 மாசம் ஆகும், இன்னென்ன வேலையை எப்படி செய்யுங்க, உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சகோதரர் பன்னீர்செல்வத்திடம் கேட்டுக் கொள்ளுங்கள் என்று கட்சியை ஒப்படைத்து விட்டு போனது அண்ணன் ஓபிஎஸ் ஒருவரிடம்தான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதர், பதறாத பண்பாளர், யாரையும் தடித்த வார்த்தை கொண்டு தாக்காத தன்மையாளர். 9 பிள்ளைகளோடு பிறந்திருக்கார். 9 அண்ணன் தம்பியோட மூத்த பிள்ளையா பிறந்து 8 கரையேற்றி அதற்கு பின்பு டீ கடை நடத்தி பால் வியாபாரம் செய்து பெரிய குளத்திலே உழைத்து பிழைத்து 96ல சேர்மனா முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று இன்று வரை 5 சட்டமன்ற தேர்தலிலே ஒரு தேர்தலில் தோத்தது கிடையாது. முதல் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே வருவாய்த்துறை அமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் தேர்வு செய்யப்பட்டு என் தலைவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் எடப்பாடி அயோக்கியன், நீ ஊர்ந்து எடுக்கப்பட்டவன், நீ தவழ்ந்து வந்தவன். பதற்றத்துல இப்பதான் எடப்பாடி உண்மையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கான். மதுரைக்கு வந்தா பதற்றம் வந்துடும், பதற்றம் வந்தால் உண்மை வந்துடும். நேற்று தான் சொல்லியிருக்கான், நான் தவழ்ந்து தாங்க வந்தேன். வரும், இனிமே உண்மை வரும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 3 மாவட்டத்தை முடிக்கிறதுக்கு முன்பே உண்மை வந்துருச்சு, இனிமே தான் வரும். கூவத்தூர்ல எவ்வளவுக்கு குத்தகைக்கு எடுத்தேன், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வளவு சம்திங் கொடுத்தேன், ரொக்கமா எவ்வளவு கொடுத்தேன், தங்கமா எவ்வளவு கொடுத்தேன், அதற்கு பிறகு ஆட்சியை பயன்படுத்தி குத்தகை எடுத்த பதவியை வைத்துக் கொண்டு எவ்வளவு கொள்ளை அடிச்சேன், கொடநாட்டில் எப்படி தூர்வாருனேன், அத்தனையும் எடப்பாடியாகவே பேசும். திருப்பத்தூர் மண் வால்மீகியை வரவு வைத்த ஊர். தொல்லை என்று உன்பாதம் தொழுவோரின் இன்னல்களை இல்லை என்று சொல்ல வைக்கும் வல்லமை படைத்த அன்னை பூமாயை அருளாட்சி செய்யக்கூடிய அந்த புனித மண்ணில் தான் வாரி கொடுத்த வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை புதித்தார். அந்த மகத்தான திருப்பத்தூரில் மருதுருவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். தூக்கிலிடுவதற்கு முன்பு மருதுருவரிடம் ஒரே ஒரு வார்த்தை என்று கர்னல் பாஞ்சோவை காதில் சொன்னானாம்.
உங்களோட ஒரு வீரனை நாங்க பார்த்ததே இல்லடா. நாட்டுக்கு பால் பாக்கெட் வாங்க போறவன், பருப்பு வாங்க போறவன், அரிசி வாங்க போறவன் எல்லாம் பார்த்தோம்டா. நாட்டுக்கு சுதந்திரம் வாங்க போறோம்னு சொல்லி புறப்பட்ட ரெண்டே ரெண்டு தம்பிகளை நாங்க தான்டா பார்த்தோம். மண்ணை காட்டி கொடுப்பதற்கு பதிலாக மரணித்து சாவதே மேல் என்று சொல்லக்கூடிய உங்கள் வீரத்தை பார்த்து நான் பயப்படுறேன்டா. நீ வீசின வளரிகளை பார்த்து, அந்த வளரி வீசுகிற வித்தையை பார்த்து நான் எழுதி வைத்துக் கொள், இங்கிலாந்து சென்றதற்கு பிறகு புத்தகத்தில் எழுதுவேன், மருதிருவரை போன்ற ஒரு மாவீரர்களை இந்திய தேசத்தில் நான் பார்த்ததில்லை என்று சொன்னான். அப்படிப்பட்ட மகா புருஷர்களை எல்லாம் விளைவித்த சிவகங்கை சீமை எடப்பாடியின் கத்தை பணத்திற்கு காவடி தூக்குவதற்கும் எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய பதவிக்கும் பபசுக்கும் பல்லளிப்பதற்கும் பலர் இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் என்கின்ற உத்தம மனிதனுடைய சத்திய பாதைக்கு தோள் கொடுத்து நிற்பதற்கு என்னை போல, அசோகனை போல, சுந்தரபாண்டியன் போல, அங்குராஜ போல, ரவி போல இன்றைக்கு எத்தனையோ பேர் நாங்கள் இருக்கிறோம். சிவகங்கை சீமைன்னு சொன்ன உடனே கோயம்புத்தூர் கூட்டத்துல சொல்றான், இந்த வின்னர் படத்துல அடி வாங்கின கைப்புள்ளைக்கே எப்படி இருக்குன்னா அடி கொடுத்த கைப்புள்ள எப்படி இருப்பான்னு. அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே எவ்வளவு காயம்னா அடி வாங்கினவன் உசுரோடவா இருப்பான்னுவான். அது மாதிரி இங்க என்ன சொல்றான், ஈரோட்லையும் கோயம்புத்தூர்லையும் இப்படி கூட்டம்னா சிவகங்கையோட எப்படா இருக்கும் அப்படிங்கிறான். இது உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. நான் சின்னம்மா சசிகலா அம்மா முத முத பேசுற போது அவர்களுக்கு ஒரு உரை தயாரிக்கணும்னு கேட்டாங்க. அந்த முறை உரையை நான் தான் எழுதினேன். அக்காவுக்கு கட்சி தான் முக்கியம், கட்சி தான் உலகம், எனக்கு அக்கா தான் உலகம். கோட்டைக்கு புறப்பட்டாங்களா, கோட்டையிலிருந்து புறப்பட்டு விட்டார்களா என்கின்ற விசாரிப்புகளிலேயே நான் 33 வருஷத்தை கழிச்சவ. கிளை வெளியே தெரியும், பூ வெளியே தெரியும், கனி வெளியே தெரியும், காய் வெளியே தெரியும். இதையெல்லாம் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கும் வேறு வெளியே தெரியாதுன்னு அந்த அம்மாவுக்கு எழுதினேன். அதுபோல என்னை பொறுத்தவரை நாங்க வெளியே தெரிகிறோம், ஆனால் வெளி தெரியாமல் எங்களையும் அண்ணன் ஓபிஎஸ்ஸையும் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கும் உத்தம சிப்பாய்கள் நீங்கள் தான். உங்கள் உழைப்பு காசுக்கு மயங்காம, நிதிக்கு பணியாம, தர்மத்தின் பக்கம் நிற்போம். ஒருபோதும் விலை போக மாட்டோம். விலை போவதற்கு சார் 4 பேர் இருப்பான். எந்த மண்ணிலும் தியாகத்திற்கு 10 பேர் இருந்தா காட்டி கொடுக்கும் துரோகத்திற்கு 2 பேர் இருப்பான். ஆனால் சிவகங்கை சீமையை பொறுத்தவரை இந்த மண்ணில் பிறந்த உத்தமமான வித்து காட்டி கொடுக்க மாட்டான், செத்து போனால் காட்டி கொடுக்க மாட்டான். இந்த மண்ணின் வரலாறு. அதனால்தான் அண்ணன் அசோகன் அவரிடம் நான் வானகரத்திலே அண்ணன் ஓபிஎஸ்க்கு நடந்த அநீதி, அந்த மகத்தான மனிதர் கட்சியில சொந்த தம்பியை நீக்கிறதுக்கு எடப்பாடி கொண்டு போய் ஒரு செக் வைக்கிறான். சொந்த தம்பியை நீக்குவதற்கு மறுப்பார், அதை வைத்துக் கொண்டு கட்சிகளை மல்லு கட்டலாம், இவரை வெளியே கட்டம் கட்டி வெளியேற்றலாம், குழப்பத்தை உருவாக்கலாம் என்பது எடப்பாடியுடைய நரிசூழ்ச்சி. ஆனால் வாங்கி பார்த்துவிட்டு என் தம்பி ஒருவரை நீக்குவதால் இந்த கட்சிக்கு நன்மை நடக்கும் என்று சொன்னார். பாலியல் குற்றச்சாட்டுல பொம்பளை புள்ள விஷயத்துல தலையிட்டு ஜெயிலுக்கு போய் பெயில வந்தவன்லாம் கட்சியில இருக்கான் அந்த கட்சியில. ஆனால் ஒரு தவறும் செய்யாத அண்ணன் ஓபி ராஜா அவர்களை நீக்க வேண்டும் என்று கடிதத்தை கொடுத்த போது இந்த கட்சி நல்லா இருக்குன்னு சொன்னா என் தம்பியை தானே பலி கொடுக்கிறேன், பரவாயில்ல விடு என்று தன் தம்பியை கூட நீக்குவதற்கு மனமும் வந்து கையெழுத்து போட்ட உத்தமன் தான் அண்ணன் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதரை பொதுக்குழுக்கு வர வைக்கிறாங்க. அந்த பொதுக்குழுவுக்கு முதல் நாள் 23 தீர்மானங்களையும் நான் தான் எழுந்தேன். தம்பி திருஞானமும் நானும் தான் போனோம். 4 நாளா தீர்மான கூட்டம் போடுறானுங்க. யார் இந்த மெயின் ரோடு குமார் இருக்கான் பாருங்க. அந்த மெயின் ரோடு குமார், பொன்னையன், இது போன்ற ஜந்துகளை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு தீர்மான கூட்டம் தீர்மானம்னு ஒரு தீர்மானத்தையும் எழுத முடியல. உடனே நத்தம் விஸ்வநாதன் இங்க பிஎல்பி படிக்காசனுடைய கல்யாண மண்டபத்துல ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துல என்னை கையை பிடிச்சிட்டு, மருந்து உங்களை தயவு கொண்டு தீர்மான குழுவுல போட்டிருக்கோம், நீங்க வரவே இல்லை, நீங்கள் வந்தால்தான் இந்த தீர்மானம் முடியும். ஏனென்று சொன்னால் ஏறத்தாழ 12 வருடங்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வார்த்தை, தீர்மானங்கள், கொள்கை வரவு திட்டங்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கான உரை அனைத்தையும் பங்கேற்றது நீங்கள். நீங்க வந்தால் தான் அந்த தீர்மானத்தை முடிக்க முடியும் என்று சொன்ன போது சரிண்ணே வரேன்னு சொல்லிட்டு போனேன். அதிகாலை 8 மணிக்கு போய் உட்கார்ந்தேன். சாயந்தரம் 6 மணிக்கு உட்கார்ந்து 23 தீர்மானங்களையும் இறுதி செய்தேன். அதில் ஒரு தீர்மானம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி சொல்லும் தீர்மானம். தன் ஆயுள் பாகத்தில், தன் ஆயுளின் முக்கால் பாகத்தை அனைத்திந்திய அண்ணா திமுக என்கின்ற இயக்கத்திற்காக ஒப்படைத்து உழைத்து முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் பெரும் கட்சியாக அண்ணா திமுகவுக்கு முடிசூட்டி பச்சைமையில் கையெழுத்திடும் பாக்கியத்தை லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கு அள்ளித்தந்து தம் வாழ்வையே ஒப்படைத்து போன எங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த பொதுக்குழு நன்றி தெரிவிக்கிறது என்று ஒரு தீர்மானம். அதுபோல புரட்சி தலைவர் தன் உதரத்திலே விதையூன்றி வளர்த்த ஒப்பில்லா இயக்கமாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவி அதனை ஏழைகளின் சொர்க்கமாக வடிவெடுத்து உலக வரலாற்றில் ஒரு தொண்டன் தான் தலைவனை தீர்மானிக்க முடியும், ஒரு தொண்டனும் தலைமைக்கு வர முடியும் என்கின்ற உலகமறியாத ஜனநாயகத்தை அள்ளி கொடுத்த ஒப்பில்லா வள்ளல், தன்னை சுட வந்த துப்பாக்கி ரவைக்கு கூட தொண்டையிலேயே இடம் கொடுத்து வந்த அந்த தொண்டை நாட்டு வள்ளல் எம்ஜிஆருக்கு நன்றி என்று அடுத்து ஒரு தீர்மானம். இப்படி 23 தீர்மானங்களை நான் எழுதிவிட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவரிடம் கொண்டு போய் காக்கிறேன். படித்து பார்த்துவிட்டு மிகச்சிறப்பாக இருக்கிறது என்று கையெழுத்து போடுகிறார். அதற்கு பிறகு எடப்பாடியிடம் போறோம், ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுகிறார். ஆனால் உள்ளத்திலே நஞ்சை வைத்துக் கொண்டு உதட்டிலே வெள்ளத்தை பூசக்கூடிய எடப்பாடிக்கு நரித்திட்டத்தை நினைத்து பாருங்கள் தம்பி. அடுத்த நாள் காலை பொதுக்குழுவுக்கு வர வைத்து அண்ணன் ஓபிஎஸ் மீது தண்ணீர் பாட்டில் வீசுவதற்கு ஆட்களை தயாரித்து வைத்துவிட்டு, அவர் தாயை சொல்லி ஏசுவதற்கு பொறுக்கிகளை ஏற்பாடு வைத்துவிட்டு, குடிகாரர்களை கூட்டி வந்து அரங்கத்திலே அமர்த்திவிட்டு, தீர்மானத்தை ரத்து ரத்து என்று கத்துவதற்கு குடிகாரன் சி.வி. சண்முகத்தை தயார்படுத்தி வைத்துவிட்டு, இத்தனையும் செய்துவிட்டு சொல்கிறார், அருமையாக இருக்கு தீர்மானம். இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி அடுத்த நாள் காலையில் அண்ணன் ஓபிஎஸ் வருகிற போது பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ற பேரிலே பொறுக்கிகள் அமர்ந்து கொண்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மீது தண்ணீர் பாட்டிலை வீசினார்கள், தகாத வார்த்தை கொண்டு பேசினார்கள், ஏசினார்கள். நான் அப்பொழுது பார்த்தேன், இந்த சிவகங்கை செந்தில்நாதன் ஒளிந்து கொண்டார். RB Udhayakumar அப்படியே முதல் பக்கம் குனிந்து கொண்டார். செல்லூர் ராஜு இங்கிட்டு திரும்பி கொண்டார். திண்டுக்கல் சீனிவாசன் படுத்தே விட்டான். அத்தனையும் பேரும் ஒற்றை மனிதர் ஓபிஎஸ். ஆனாலும் அந்த தங்க திருமகன் கையிலே இடையிலே கையை வைத்துக் கொண்டு கோரிப்பாளையத்து தேவர் சிலை போல நின்றார். அருகிலே பாண்டியனுக்கு நான் இருக்கிறேன் என்று கரம் கொடுப்பதற்கு அண்ணன் வைத்திலிங்கம் வந்து நின்றார். சேரன்மாவி தேவி இருந்த என் அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் தடந்தோளை தூக்கிக் கொண்டு ஒழிக எடப்பாடியின் அராஜகம் என்று கோஷமிட்டார். நான் அமர்ந்திருந்த சேரை தூக்கி வீசிவிட்டு நான் வெளியே நடந்தேன். கண்ணீர் வடிந்தது. என் வாழ்நாளில் அரசியலுக்காக அழுதது அன்றுதான். நான் காரைக்குடியில்